வணக்கம் நேயர்களே, மேசராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் ஒளிந்து கொண்டே இருப்பார்கள். இவர்களின் தனித்துவமான குணாதிசயங்கள் அவர்களை கூட்டத்தில் அடையாளம் காண்பதற்கேற்றவர்களாக மட்டுமில்லாமல் முன்னோடிகளாகவும் மாற்றுகின்றன. அதேபோல் மேசராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் தங்களுடைய ஆற்றல், ஆர்வம் மற்றும் தைரியத்தால் சூழலை உயிர்ப்புடன் நிரப்புவார்கள். பொதுவாகவே மேசம் ராசி என்பது சக்கரத்தின் முதலாவது ராசி. எனவே இயற்கையிலேயே இவர்களுக்கு தலைமை பொறுப்பு ஏற்கும் திறமை அதிகம். பிறரை வழிநடத்துவதிலும் புதிய பாதையை உருவாக்குவதிலும் இவர்களுக்கு அபாரமான நம்பிக்கை இருக்கும். ஒருவர் செய்ய தயங்கும் காரியத்தையே முதலில் செய்து காட்டுவார்கள். இவர்களின் இந்த முன்னோடி குணம் சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் பெரும் ஆதரவு. குறிப்பாக மேச ராசிக்காரர்களின் மிகப்பெரிய அடையாளம் தைரியம். எந்த சவாலான சூழலும் இவர்களை அச்சுறுத்தாது. சாத்தியமில்லாதது எதுவும் இல்லை என்ற மனப்பாங்குடன் அவர்கள் முன்னேறுவார்கள். இந்த உறுதியான நம்பிக்கையால் இவர்களின் வாழ்க்கை எப்போதும் சாதனைகளால் நிரம்பியிருக்கும். திடீர் சிக்கல்கள் வந்தாலும் விரைவாக தீர்வு காணும் திறன் இவர்களுக்கு இருக்கும். அதேபோல் மேசராசிக்காரர்கள் எப்போதும் அதிக உற்சாகத்துடனும் ஆற்றலுடனும் இருப்பவர்கள். வேலை, விளையாட்டு, பொழுதுபோக்கு எதிலும் முழு ஈடுபாட்டுடன் இறங்குவார்கள். இவர்களின் உற்சாகம் மற்றவர்களுக்கும் பரவக்கூடியது. இவர்களுடன் இருப்பவர்கள் எப்போதும் உற்சாகமாகவும் செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்கள். மேலும் சிலர் கனவுகள் மட்டும் காண்பார்கள். ஆனால் மேசராசிக்காரர்கள் அந்த கனவுகளை நினைவாக்குவார்கள். செயல்பட தயங்காதவர்கள் என்பதே இவர்களின் வலிமை. செய்வோம் வெல்வோம் என்பது இவர்களின் வாழ்க்கை முறை. அதனால் இவர்களால் தொடங்கப்படும் பெரும்பாலான காரியங்கள் வெற்றியடையும். அது மட்டுமில்லாமல் இவர்கள் வாழ்க்கையை நேர்மறையான பார்வையில் காண்பவர்கள். சிறு விஷயங்களில் கூட மகிழ்ச்சி காண்பார்கள். கேலியும் கலகலப்பும் இவர்களின் அடையாளம். இவர்களுடன் நேரம் செலவிட்டால் சோம்பல் என்று ஒன்று கூட வராது. மேசராசிக்காரர்கள் தங்களை மட்டுமில்லாமல் அருகில் இருப்பவர்களையும் உயர்த்தும் குணம் கொண்டவர்கள். யாராவது பிரச்சனையில் இருந்தால் உடனே ஓடி சென்று உதவுவார்கள். அதிலும் யாரிடமும் எதிர்பார்ப்பு இல்லாமல் உதவுவது இவர்களின் பெருமை. அடுத்ததாக இயற்கையான தலைவர்கள். ஒரு குழுவில் இவர்களே முன்னிலை வகிப்பார்கள். தீர்மானங்களை எடுக்கும் திறன், நம்பிக்கையுடன் பேசும் ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். அதனால் மற்றவர்கள் இவர்களை நம்பிக்கையுடன் பின்பற்றுவார்கள். அதிலும் முக்கியமாக காதலிலும் இவர்களின் தனித்துவம் தெளிவாகவே தெரியும். உண்மையான பாசமும் தீவிரமான அன்பும் இவர்களின் அடையாளம். இவர்களிடம் அன்பு கிடைத்தால் அது எப்போதும் நெஞ்சை நிரப்பும் அளவுக்கு இருக்கும். நேர்மை மற்றும் பாசம் இவர்களின் உறவுகளை வலுவாக வைத்திருக்கிறது. இதை எல்லாத்தையும் தாண்டி எந்த துறையிலும் மேசராசிக்காரர்கள் உச்சிக்கே செல்வார்கள். தொழில், கலை, விளையாட்டு, அரசியல் எதையும் எடுத்துக்கொண்டாலும் இவர்களின் உழைப்பும் ஆற்றலும் அவர்களை சிறந்தவர்களாகவே மாற்றும். பலர் இவர்களை முன்மாதிரியாக காண்பது ஆச்சரியம் அல்ல. அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மேசராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் தங்கள் ஒளியால் அந்த இடத்தை பிரகாசமாக்குவார்கள். தைரியம், தலைமை, அன்பு, உற்சாகம், செயல்முறை, உதவி மனப்பாங்கு இவை அனைத்தையும் சேர்த்து இவர்களை அற்புதமான நபர்களாக மாற்றுகின்றன.
ஒரு மேசராசிக்காரர் உங்கள் வாழ்க்கையில் இருந்தால் அது ஒரு பெரும் வரப்பிரசாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.